சக்தி திருமகள் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுதுவார். அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது. வருவான் குகனே வேலையா ஆ, ஆ, ஆ. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.